ரெண்டாயிரத்தி மூணில் சங்கர் இயக்கிய பாய்ஸ் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் தான் நடிகர் சித்தார்த். இந்த படத்தின் மூலம் ரசிகர்களை கவர்ந்த அவர் தொடர்ந்து மணிரத்னம் இயக்கிய ஆயுத எழுத்து படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தனது திரை வாழ்வில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்த சித்தார்த் தற்பொழுது தனித்துவமான கதையம்சம் கொண்ட படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் சித்தார்த் நடிப்பில் வெளியான சித்தா படம் நல்ல வரவேற்பை பெற்றது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரை சித்தார்த் மேக்னா என்ற பெண்ணை இரண்டாயிரத்தி மூணில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருப்பினும் அவர்களது திருமண வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருவரும் தனித்தனியாக வாழத் தொடங்கினர். இறுதியில் இரண்டாயிரத்தி ஏழில் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இதனிடையே மகாசமுத்திரம் என்ற தெலுங்கு படத்தில் நடித்ததன் மூலம் நடிகை அதிதி ராவ் ஹைதரியுடன் பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் டேட்டிங் செய்வதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் வதந்திகள் பரவியது. இந்த ஜோடி சமீபத்தில் தான் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டனர். அதற்கான புகைப்படங்களை சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டனர். இந்த நிலையில் சித்தார்த் அதிதி ராவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. சமீப காலமாக நடிப்பில் கவனம் செலுத்தி வருகிறார் அதித்தி. சமீபத்தில் வெளியான ஹீராமண்டி வெப் சீரிஸ் அவர் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். ரூபாய் ஒரு கோடி வரை அதித்தி சம்பளம் வாங்குகிறார். ஹைதராபாத்தில் ஒரு அழகான மாளிகையும் மும்பை வெர்சோவாவில் ஒரு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பும் வைத்திருக்கிறார். Audi Q seven, Mercedes Benz, B M W X seven உள்ளிட்ட ஆடம்பர சொகுசு கார்களையும் அவர் வைத்திருக்கிறார். மறுபுறம் சித்தார்த்தின் நிகர மதிப்பு சுமார் எழுபது கோடி என்று கூறப்படுகிறது. ஹைதராபாத், சென்னை மற்றும் மும்பை ஆகிய இடங்களில் வீடுகளையும் அவர் வைத்திருக்கிறார். சித்தார்த்திடம் ரோல்ஸ் ராய்ஸ், மெர்சிடஸ் பென்ஸ் மற்றும் ஆடி ஏ போர் கார்கள் உள்ளிட்ட ஆடம்பர கார்களும் உள்ளன. சித்தார்த் ஒரு படத்திற்கு மூன்று கோடி வரை சம்பளம் வாங்குவதாக தெரிகிறது. எனவே அதிதி ராவ் ஹைதரி சித்தார்த் இருவரின் சொத்து மதிப்பு நூத்தி முப்பது கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.